Welcome to Tiny Tuberz.
நட்சத்திரங்கள் நிறைந்த இரவில் ஒரு அழகான பிறை நிலா தோன்றுகிறது. அது ரமலானின் தொடக்கம். அதிகாலை அமைதியில் ஒரு சிறிய இதயம் பெரிய முடிவெடுக்கிறது. இன்று அல்லாஹ்வுக்காக நோன்பு. சுஹூர் எளிய உணவு, ஆனால் ஆழமான நன்றி உணர்வு. இந்த அமைதியான தருணம் நாளின் வலிமையை தருகிறது. பசி, தாகம், ஆனால் அதைவிட பெரியது பொறுமை. நோன்பு உடலை மட்டுமல்ல, மனதையும் கட்டுப்படுத்துகிறது. ரமலான் நம்மை மென்மையாக்குகிறது. வார்த்தைகளில் அன்பு, செயல்களில் கருணை. இதுவே உண்மையான மாற்றம். ஒவ்வொரு தொழுகையும் இதயத்தை சுத்தப்படுத்துகிறது. அல்லாஹ்வுடன் நெருக்கமாக ஒரு ஆன்மீக பயணம்.
ரமலான் குர்ஆனின் மாதம். ஒவ்வொரு வசனமும் வழிகாட்டும் ஒளி. ஒவ்வொரு எழுத்தும் இதயத்தை பிரகாசமாக்குகிறது.
பகிர்வதில்தான் மகிழ்ச்சி, கொடுப்பதில்தான் நிறைவு. ரமலான் கருணையின் மொழி பேசுகிறது. ஒரு நொடி கோபம், அடுத்த நொடி அமைதி. நோன்பு நம்மை சிந்திக்க கற்றுக் கொடுக்கும், அமைதியை தேர்ந்தெடுக்க.
சூரியன் மறையும் தருணம்.
இரவு அமைதியில் தராவிஹ் தொழுகை. குர்ஆன் ஒலி இதயத்தில் ஒலிக்கிறது.
ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. மன்னிப்பின் வேண்டுதல், நல்ல வாழ்வின் ஆசை, இதயம் முழுவதும் தாழ்மை.
முப்பது நாட்களின் பயணம் முடிகிறது. ஆனால் அதன் ஒளி தொடர்கிறது. ரமலான் ஒரு மாதம் மட்டுமல்ல, ஒரு வாழ்நாள் மாற்றம். Eid Mubarak.
Thank you for watching Tiny Tuberz.